பண்ணிட்டு இருக்கோம்.
என்னென்ன டிஷ்ஷஸ் பார்க்க போறோம்?
ஆக்சுவலாக உங்களுக்கு இல்லை, எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச மாதிரி சிக்கன்.
எஸ்.
ஆக்சுவலாக சிக்கன் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு, எல்லாத்துக்குமே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
ஒரு சூப்பரான டிஷ் தான், ஒரு அருமையான ஸ்டார்டரும் கூட. அதாவது ஒரு masala ஃப்ரைடு சிக்கன், ஒரு பேசிக் இன்க்ரீடியன்ஸ். நம்ம ஸ்டார்டர் சிக்கனில் ஸ்டார்டர் அப்படின்னாலே ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணுவோம்.
ஆமா.
பட் அதுக்கப்புறமேட்டு உங்களுக்கு பெப்பர் ஃப்ரை அப்படி இப்படின்னு ஷாலோ ஃப்ரை போயிடுவோம்.
ம்
ஸோ இது வந்து ஒரு டீப் ஃப்ரைடு சிக்கன் தான், ஒரு அருமையான சிக்கன். பார்க்கலாம். சமைக்கிறதுக்கு முன்னாடி சமைக்க தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். masala ஃப்ரைடு சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள்: சுத்தம் செஞ்ச கோழி நானூறு கிராம், கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன், எலுமிச்சை சாறு ரெண்டு டேபிள் ஸ்பூன், முட்டை அரை நம்பர், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் கால் டீஸ்பூன். அரைக்க தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் பத்து, பூண்டு எட்டு நம்பர், இஞ்சி நெல்லிக்காய் அளவு, சோம்பு ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை சிறிது, கொத்தமல்லி கால் கை, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் பொரிக்க தேவையான அளவு.
masala ஃப்ரைடு சிக்கன் செய்ய தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தாச்சு. செஃப், ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இதுக்கு வந்து பேசிக் இன்க்ரீடியன்ஸ் தான். அதுக்கு முன்னாடி வந்து சின்னதாக வந்து நம்ம ஒரு அரவை ஒன்று, சின்ன வெங்காயம்,
ம் ஓகே. வதக்காமலே அரைக்கிறோம்.
ஆ ராவா நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறோம் ஆயிலில்.
ம் ஓகே ஓகே செஃப்.
அடுத்ததாக இதுலேயே பூண்டு நல்லா பேஸ்ட் பண்ணணும் இல்லை, சும்மா லைட்டாக உங்களுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு இருந்தால் போதும்.
ம்
கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, அப்புறம் அதிலே கொத்தமல்லி. இதை வந்து ராவாக லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஓகே, செமியா. ஓகே செஃப், அரைச்சிட்டு எடுத்துட்டு வந்துட்டா?
Yeah please.
Okay chef, அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன்.
அரைச்சாச்சு.
ம்
இப்போ நம்ம அப்படியே மேரினேட் பண்ணிடலாம். இதில் சிக்கன் சேர்த்துடுறோம்.
ம்
இதில் வந்து இந்த அரைச்ச விழுது ஆட் பண்ணிடுறோம். இதில் அடுத்தது எலுமிச்சை சாறு. தென் இதிலே வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறோம். அப்புறம் மஞ்சத்தூள்,
ம்
அப்புறம் மிளகாத்தூள், தென் கொஞ்சமாக மிளகுத்தூள்,
ஓகே.
இதுக்கு தேவையான உப்பு, தென் அப்புறம் முட்டை. இது ஒரு பைண்டிங்க்கு,
ம் கொஞ்சமா போடணும்.
அவ்வளோதான். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ரிட்ஜில் எல்லாம் வைக்கணுமா செஃப்?
உடனே பண்ணிடலாம். ஆக்சுவலாக ஆமாம், இதில் இந்த கார்ன்ஃப்ளவரு எக்கு வந்து ரெண்டுமே வந்து ஒரு பைண்டிங் ஏஜென்ட்.
உடனே பண்ணிடலாம். ம் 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 ம்
இந்த மசாலா வந்து நல்லா ஒட்ட வச்சிடும். அதே மாதிரி நம்ம அரை அரைக்கிறப்பையும் ரொம்ப தண்ணி ஊற்றாமல் அரைக்கணும்.
ஓகே செஃப்.
நல்லா லைட்டாக அந்த குறை குறைன்னு இருந்தால் போதும். குட், அவ்வளோதான்.
ஓகே.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு நம்ம.
ம் இல்ல இப்போ நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜ்ல வச்சா நல்லா அப்சர்வ் ஆகும் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அதனால கேட்டேன்.
ஆமாம், ஆக்சுவலாக ஜென்ரலாக வந்து நம்ம வீட்டில் செய்கிறப்ப என்னென்னா நம்ம இந்த கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்க்க மாட்டோம்.
ம்
ஸோ இது வந்து உடனே பைண்ட் ஆயிரும். அது நல்லா பைண்ட் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம சொல்லுவோம்.
ஓகே, ஃப்ரிட்ஜ்ல நம்ம வைக்கிறோம்.
இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நம்ம உடனே ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
Super chef. Okay chef.
Chicken நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம், நல்லா வந்து கலந்தாச்சு மசாலாவோட.
ம் ம்
தென் அப்படியே நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான்.
எடுக்க வேண்டியதுதான். ரொம்ப சிம்பிளா இருக்கு செஃப்.
இல்லை நீங்கள் உடனே ஆக்சுவல் சாப்பிட ட்ரை பண்ண போகிறீங்க.
ஆமா, நான் இதை வந்து ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். அப்போ சாப்பிடல.
ம்
ஒரு நாள் வந்து நான் உங்களை வந்து வீட்டுக்கு இன்வைட் பண்றேன்.
சரி.
நீங்க சொல்ல சொல்ல நான் பண்ண போறேன்.
ஆ அதுக்கப்புறம் வீட்டுக்கே வரக்கூடாது.
ஆ அப்படி கிடையாது, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க. கை பக்குவம், என் கை பக்குவம் நல்லா இருக்கு சொல்வீங்க.
சரி, ட்ரை பண்ணிடுவோமா?
ஆ கன்ஃபார்ம் ட்ரை பண்ணோம்.
கண்டிப்பாக பண்ணிடலாம்.
ஓகே ஓகே.
நல்லா வந்து மசாலாவோட மிக்ஸ் பண்ணி அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
ம் செஃப், இப்போ நீங்க சின்ன வயசுல ஏதாவது ஒரு ஃபுட்டை வந்து சொதப்பி இருப்பீங்கல்ல, அது என்ன ஃபுட்?
ஆ
ஃபுட்டு மட்டும் சொல்லுங்க,
சரி, நான் யோசிக்கிறேன்.
யோசிக்கணும். ஓகே. ம்
ஆக்சுவலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரான் செய்யலாம். இதே ரெசிபி ப்ரான்லையும் ட்ரை பண்ணலாம்.
ம்
தென் நம்ம ஃபிஷ் இருக்குல்ல, ஃபிஷ்லேயும் பண்ணலாம்.
ம்
வெஜ் லவர்ஸ் வந்து நான் பன்னீரில் பண்ணலாம், பன்னீரில் ட்ரை பண்ணலாம், பேபி கார்னில் ட்ரை பண்ணலாம்.
ஓகே. நம்ம ஆல்ரெடி பன்னீர்ல ட்ரை பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன்.
இல்லை பன்னீரில் வந்து நம்ம டிஷ்ஷு ட்ரை பண்ணியிருப்போமா, இதே ரெசிபி சொல்கிறேன், same recipe இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
Okay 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 okay. ஆ செஃப், நான் கேட்ட கேள்வி இன்னும் பதில் நீங்க சொல்லவே இல்லையே. நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் சொதப்பிருப்பீங்க இல்லையா?
என்னம்மா என்ன கேட்டீங்க? சொதப்புனது வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட் ட்ரைனிங் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி அதெல்லாம் ட்ரைனிங் உள்ளே போகிறப்ப ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் வந்து மில்க்கு எடுத்து வச்சுருக்காங்க.
ஆ ஓகே. ம் ஓகே.
பேண்ட்ரி பேண்ட்ரி செக்ஷனில் தான் வந்து உங்களுக்கு இந்த காஃபி, டீ, அப்புறம் ஷேக்ஸு, பெவரேஜஸ் எல்லாமே அங்கே தான் ரெடி பண்ணுவாங்க.
ம் ஓகே. ம்
ஸோ கீழே வந்து உங்களுக்கு மில்க் ஒரு இரநூறு லிட்டரு ஒரு பெரிய பாத்திரத்தில் பாயில் பண்ணி அதை ஆற வச்சுருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
அது பக்கத்துலேயே தான் கேடு இருந்துச்சு.
சரி.
என்னோட சீனியர் ஒருத்தர், டேய் அங்கே மில்க் இருக்கு பார்த்துக்கோ, கேடும் பக்கத்தில் இருக்கு அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
டக்குன்னு கேடு இருக்கா அப்படின்னு சொல்லி இந்த கேடு எடுத்தேன், அந்த அந்த பவுல் எடுத்தேன்.
ஆ
அது அப்படியே அழகாக மில்கில் கொட்டிடுச்சு.
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான். அது ஃபர்ஸ்ட் நல்லா ஆக்சுவலாக எனக்கு கிச்சன் வந்து ரொம்ப புதுசு தான். அது போய் ஒரு ரெண்டு மூணு நாளில் நடந்த ஒரு இன்சிடென்ட் நான் லைஃப்பில் மறக்கவே மாட்டேன்.
ஓகே,
அது அவர் பண்ணாதனால நான் பண்ணிட்டேன்ட்டேன்.
லைஃப்ல மறக்கவே முடியாது. பண்ணாதன்னா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணுவோம் இல்லையா? அதான் எல்லாருமே பண்ற விஷயம் தான்.
அது தெரியாமல் நடந்துச்சு, பட் ஜாலியாக இருந்துச்சு.
ஜாலியா இருந்துச்சா? திட்டல?
இப்போ ஜாலியாக இருக்கு. அப்போ செஞ்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அருமையாக ரெடி ஆயிடுச்சு.
செஃப், இப்போ லேர்னிங் ப்ராசஸ் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா?
நம்ம
எல்லாருக்கும் குட்டி குட்டி சொதப்பல், குட்டி குட்டி விஷயம் எல்லாருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் கடைசியில வந்து சக்சஸ்ஃபுல் ஆயிடுவாங்க உங்களை மாதிரியே.
ம் அப்படியா?
ஆமா ஆமா, நீங்க ஸ்டார்டிங் சொதப்பல் பண்ணிட்டோம்னா எல்லாரும் பண்ணிருப்போம் இல்லையா?
ஆ எல்லாருமே அப்படிதாம்மா.
ஆஹ் அந்த சொதப்பல்ல இருந்தா ஒரு பெரிய டேர்ன் ஓவர் ஆகி சூப்பரா வரும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ஆக்சுவலா இப்ப நம்ம எப்படி நீங்களே
ஓகே, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இல்ல இல்ல இப்ப எவ்வளவு இவ்வளவு தூரம் நல்லா பேசுறீங்க அப்படின்னா இல்ல, பட் ஸ்டில் சொதப்பிங்கிறது அது வேற விஷயம்.
ஓகே ஓகே ஓகே, ஒண்ணு ஒண்ணுமே சொல்ல வேணாம், நம்ம வந்து சிக்கனை பார்க்க போயிடலாம்.
இல்ல நான் எல்லாம் என்ன சொல்லணும்
ஓகே, சிக்கன்,
பேரலாம். Very good. அதனால நான் சொன்னேன் நான் பேசுறேன்னு.
அதான் சிக்கன்.
அருமையா ரெடி ஆயிடுச்சு பாருங்க, பக்காவா ரெடி ஆயிடுச்சு.
ம்
இதுக்கு மேல நம்ம கொஞ்சமா கருவேப்பிலை. பர்ஃபெக்ட். அருமையா ரெடி ஆயிடுச்சு,
பர்ஃபெக்ட்.
பக்காவா ரெடி ஆயிடுச்சு. ப்ரெசென்ட் பண்ணிடலாம்.
ஓகே செஃப், பிரசன்ட் பண்ணிடலாம்.
அவ்வளோதான்,
I think நானே எல்லாம் சாப்பிட்டுருவேன்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதாம்மா.
யாருக்கும் கொடுக்க மாட்டேன், உங்களுக்கும் கிடையாது.
நான் சொன்னேன்ல, இல்லை இப்போ பாருங்க, இப்போதான் நல்லா பேசுறீங்கன்னு சொன்னேன்.
பரவாயில்ல, சாப்பிட்டு இன்னும் தெம்பா பேசுவேன்.
சரி,
நான் செகண்ட் டிஷ்ஷும் இருக்கு இல்லையா, ஸோ சாப்பிட்டு செகண்ட் டிஷ்க்காக வெயிட் பண்ண போறேன்.
சூப்பர்.